Hi sisters, welcome to my channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ Advance booking scheme பற்றி நம்ம சிஸ் சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க டீட்டெயிலாக சொல்கிற சொல்கிறதுக்கு. ஸோ இந்த வீடியோ Advance booking scheme எந்தெந்த கடையில் இருக்குது, யாரெல்லாம் அதை யூஸ் பண் போடலாம், என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற டீட்டெயிலான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த ஸ்கீம் வந்து ஃபஸ்ட்டு வந்து யாருக்கு அதிகமாக லாபம் அப்படின்னா, இப்போ உங்கள் கையில் ஒரு லம்பான அமௌண்ட் இருக்குது, ஏதோ ஒரு போனஸ் வந்திருக்கு, இல்லை நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு ஒரு ஒன் லேக் வச்சுருக்கீங்க, இல்லை ஃபிஃப்டி தௌசண்ட் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை வச்சுருக்கவங்க, இல்லை என்கிட்ட வந்துட்டு எல்லாம் பழைய ஜுவல்லரியாக இருக்குது, எல்லாமே ரொம்ப ஒரு ஒரு அருந்து போகிற ஸ்டேஜில் இருக்கிற நகைகள் இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் இந்த ஸ்கீம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல லாபம்னே சொல்லலாம். லாபம்னா நீங்கள் வந்துட்டு டைரெக்டாக கொண்டு போய் அந்த பணத்தை வந்து கடையில் வந்து கொடுத்து வா அன்னைக்கு ரேட்டுக்கு வாங்கும்போது இருக்கிறத விட இந்த மாதிரி புக்கிங் ஸ்கீம் மூலியமாக போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட அளவு லாபமாக தான் இருக்கும். ஸோ என்னென்ன என்னென்ன கடையில் என்ன மாதிரி ஸ்கீம் எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். எப்படி செலக்ட் பண்ணலாம், இப்போது இந்த இடத்துல வந்துட்டு எப்படி செலக்ட் பண்ணலாம் கடையை அப்படின்னா, உங்ககிட்ட வந்துட்டு எது என்னது, அதாவது அமௌண்ட்டாக இருக்கா இல்லை ஜுவல்லரியாக இருக்கா. அமௌண்ட்டாக இருந்தால் நான் வந்து பின்னாடி சொல்ல போகிறதுல நீங்கள் ரிவ்யூ நீங்களே பார்த்துக்கோங்க எந்த கடையில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை கோல்டு ஜுவல்லரியாக இருந்தால் எந்த கடையில் போடலான்னு நானும் என்னோடய சஜஷனை சொல்கிறேன். கோல்டாக வச்சுருந்தீங்கன்னா எந்த கடையில் போடலாம், அமௌண்ட்டாக வச்சுருந்தீங்கன்னா எந்த கடையில் போடலாம்னு நானும் என்னோடய சஜஷனை நான் சொல்கிறேன். ஸோ தங்க கா ஸோ தங்க காசு வாங்குறவங்க பயன்பெற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து எந்தெந்த ஷாப்பில் வந்துட்டு அது காயின் எடுத்துக்குவாங்க அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தங்க காசு வாங்கி அதை கண்டிப்பாக ஜுவல்லரியாக தான் வாங்க போகிறேன், அதுக்காக தான் சேர்க்குறேன், எனக்கு வந்து குட்டி குட்டியாக வந்து சிட்டிஸ் போட்டால் குட்டி குட்டியாக தான் ஜுவல்லரிஸ் வாங்க முடியுது, என்னால் பெரிய நகை வாங்க முடியுது, அதுக்காக நான் வந்து காயின் வாங்கி மொத்தமாக சேர்த்து வச்சு நான் வாங்குறேன் அப்படின்றவங்களாம் தாராளமாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் உங்களுக்கு வந்து ஒரு வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ ஆகும்போது, ஃப்ரீ ஐ மீன் வேஸ்டேஜ் வந்து உங்களுக்கு கழியும் போது கண்டிப்பாக இது லாபமாக தானே இருக்கும். ஸோ நான் முதல்ல மென்ஷன் பண்ணியிருக்க ஷாப் வந்து மலபார். மலபாரில் ரெண்டு ஸ்கீம் இருக்குது. இந்த Advance booking ஸ்கீமே ரெண்டு விதமாக இருக்குது. கோல்டன் பிளிஸ், அதுக்கப்புறம் வந்து வெட்டிங் அட்வான்ஸ் பிளான். கோல்டன் பிளிஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு, ஒரு லம்பா அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பே ஒன் டைம் பே பண்ணிக்கலாம். நீங்கள் பே பண்ணுற அன்னைக்கு இருக்கிற கோல்டு ரேட்டை வந்து நீங்கள் அன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணி லாக் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் கோல்டு ரேட் விலை பின்னாடி உயர்ந்தால் நீங்கள் வாங்க போகிற அன்னைக்கு உயர்ந்திருந்தால் கூட உங்களுக்கு கவலை வேண்டாம். ஸோ இந்த ஸ்கீமோட duration eleven months the three thirty days, eighteen percentage wastage இல்லாமல் நீங்கள் நகை வாங்கிக்கலாம் உங்கள் கடையில். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெட்டிங் அட்வான்ஸ் பிளான். இந்த இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து எனக்கு அப்பப்போ வரும், என்கிட்ட வந்துட்டு இப்போது மொத்தமாக என்கிட்ட காசு கிடையாது, பட் வந்து எனக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை அந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டு எனக்கு அப்பப்போ கிடைக்கும் அப்படின்னா தாராளமாக இந்த ஸ்கீம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு புக் பண்ணுற அன்னைக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் அமௌண்ட்டை நீங்கள் குட் போட்டு நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் கோல்டு நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா, ப்ரைஸ் ஃபைவ் பர்சன்டேஜ் பே பண்ணுறீங்க இல்லையா, அந்த கோல்டு ரேட் லாக் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் மெச்சூர் ஆகி ஜுவல்லரி வாங்க போகிற அன்னைக்கு இருக்க ரேட்டாக இருந்தாலும் நீங்கள் அதை பட் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ எது கம்மியாக இருக்கோ நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதில் கோல்டு ரேட் வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் மன் ஃபைவ் பர்சன்ட் கட்டணும். அதில் நீங்கள் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் வெப்சைட்லேயே போட்டிருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை டேஸ்க்குள்ளே ஹண்ட்ரட் டேஸ்க்குள்ளே ten percent, two two hundred டேஸ்க்குள்ளே இத்தனை பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு பர்சன்டேஜ் பர்சன்டேஜாக இருக்குது. ஃபைனலாக முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு நாள்க்குள்ளே வந்து நீங்கள் நூறு பர்சன்ட்டும் உங்களோட அமௌண்ட்டை வந்து நீங்கள் பே பண்ணியிருந்துருக்கணும். பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அந்த ரேட் அன்னைக்கு. ஸ்ரீகுமரன் அதில் இருக்கிற Advance booking பிளானோட ஸ்கீம் பேர் ஸ்வர்ணதாரா ஷைன் ஸ்கீம். நீங்கள் மினிமம் இருபது கிராம் நகையை வந்து கொடுத்து பழைய நகையை கொடுத்து நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். இல்லை என்ன அப்படின்னா நைன் ஒன் சிக்ஸ் நகையாக தான் இருக்கணும் கண்டிப்பாக. ஸோ கிஃப்டெல்லாம் கிடையாது. நீங்கள் ஸ்வர்ணதாரா மற்ற ஸ்கீம் கொடுக்குறாங்க இல்லையா, ஸ்வர்ணதாரா ப்ளஸ்ஸு அதுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி கிஃப்ட் கிடையாது. பட் வேஸ்டேஜே இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம் பதினோரு மாதம் கழிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லலிதா லலிதா வந்து ப்ரீ புக்கிங் ஸ்கீமா, அவங்களோட ஸ்கீம் பேர் வந்து ப்ரீ புக்கிங் தான். ஸோ முன்னாடியே பே பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு கிராம் ரேட்டை வந்து லாக் பண்ணிக்கலாம். ஸோ லெவன் மந்த் கழிச்சு நோ வேஸ்டேஜ், வேஸ்டேஜே இல்லாமல் நீங்கள் நகை எடுத்துக்கலாம். கிரா நீங்கள் என்றைக்கு பே பண்ணுறீங்களோ அன்றைக்கான டேட்டில் வந்து உங்களுக்கு கோல்டு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. அடுத்து பிரின்ஸ் ஜுவல்லரி. பிரின்ஸ் ஜுவல்லரிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீமோட பேர் வந்து ட்ரஸ்ட் அண்ட் கோல்டோட ப்ரீ புக்கிங் ஸ்கீமு. இதுலேயும் ஓல்டு கோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா லெவன் மந்த்ஸ் கழிச்சு வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஜிஆர்டி கோல்டன் ஒன். ஸோ இதில் வந்து மினிமம் காசாக கொடுக்குறீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கண்டிப்பாக கொடுத்து மினிமமாக அவ்வளோதான், அதுக்கு மேலே எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். ஐம்பதாயிரம் கொடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை அது த்ரீ தேர்ட்டி டேஸ் கழித்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே வேஸ்டேஜ் மட்டும்தான். ஜிஎஸ்டி கண்டிப்பாக எல்லாருமே பே பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஜாயின் பண்ணும்போது கோல்டு ரேட் கிடையாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணும்போது இருக்கிற கோல்டு ரேட் கிடையாது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற போகிற அன்னைக்கு என்ன கோல்டு ரேட்டோ அந்த ரேட்டுக்கு தான் நீங்கள் எடுத்துக்க முடியும். நான் அன்னைக்கு ரேட்டுக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம இல்லை ஸ்கீம் இருக்குது. அது என்னென்னா ஃபியூச்சர் ப்ளஸ் ஃப்ளக்ஸி. இது வந்து அமௌண்ட்டுக்கான ஸ்கீமு. இதுலேயும் மினிமம் இவங்களும் ஃபிஃப்டி தௌசண்ட் மினிமம் வந்து பே பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முந்நூறு நாள் கழித்து நீங்கள் வந்து வேஸ்டேஜில் எழுபத்தஞ்சு சதவீதம் நீங்கள் கிட்டத்தட்ட வந்து அவங்க போடுற வேஸ்டேஜில் எழுபத்தஞ்சு சதவீதம் மட்டும் நீங்கள் வந்து க ஃப்ரீ, மீதி இருக்கிற இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு நீங்கள் தான் கட்டணும். இவங்க வந்து என்னன்னா ஜாயின் இல்லைன்னா மெச்சூர், அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணும்போது பணம் கொடுக்கும்போது என்ன கோல்டு ரேட்டோ அதுவும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை மெச்சூர் ஆகும்போது இருக்கிற கோல்டு ரேட்டும் எடுத்துக்கலாம், எது வேணால் எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்மார்ட் கோல்டு, நீங்கள் பழைய நகை வச்சுருந்தீங்கன்னா புதுசாக வாங்குறதுக்கான கோல்டு தான் இது. So new gold minimum eight grams nine one six நகையாக கொடுத்து கொடுத்து கொடுக்கணும் கண்டிப்பாக. ஸோ இதில் என்னன்னா கோல்டு கோல்டுன்றதில் காயின் வச்சுருந்தா கூட எல்லாருமே வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா நகை எடுக்கிறவங்க இந்த மாதிரி அந்த காயினை கொண்டு போய் லாக் பண்ணிவிட்டு லெவன் லெவன் மந்த்ஸ் கழித்து நீங்கள் வேஸ்டேஜே இல்லாமல், ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் அந்த காயின் வாங்கும்போது கண்டிப்பாக வேஸ்டேஜ் கொடுத்து தான் வாங்கியிருப்பீங்க, டையிங் சார்ஜ் கொடுத்து வாங்கியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இந்த திருப்பி கொடுத்து திருப்பி ஜி வேஸ்டேஜ் இல்லாமல் வந்து நம்ம எடுக்கணும்னா இந்த மாதிரி ஸ்கீமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் போட்டுட்டு. எல்லாம் மங்களன் மங்கள் ஸ்கீம் எழுதியிருக்கேன். ஸோ மங்களன் மங்கள் திருச்சியில் இருக்குது, சேலமில் இருக்குது, ரெண்டு இடத்துல இருக்குது. இவங்களோட சேமிப்பு திட்டம் வந்து ப்ரீ புக்கிங் ஸ்கீமோட பேர் வந்து தங்கமகள் சேவிங் ஸ்கீமு. பதினோரு மாதம் நீங்கள் வந்துட்டு பே பண்ணதுக்கப்புறம், சாரி பே பண்ணி முடிச்சு பதினோரு மாதம் கழித்து முப்பத் முந்நூற்றி முப்பது நாள் கழித்து நீங்கள் வந்துட்டு நகை எடுத்துக்கலாம். மினிமம் வந்து டென் தௌசண்ட் நீங்கள் போட்டிருக்கணும். மற்ற ஷாப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபிஃப்டி தௌசண்ட், பட் இங்கே டென் தௌசண்ட்கே இது பண்ணலாம். ஒரு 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 கிராம் ஒன்றரை கிராம் எடுக்கிறவங்களுக்கு கூட இந்த காயின் வாங்குறவங்களுக்கு கூட இந்த ஸ்கீம்னால லாபம் இருக்குது. ஸோ ஒரு தடவை பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பே பண்ணும்போது என்ன பண்ண, இப்போ பத்தாயிரரூபா பே பண்ணுறீங்கன்னா அன்றைக்கி என்ன கோல்டு ரேட்டோ அதை ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. இந்த ஸ்கீம் வந்து பெஸ்ட்டு இன்னும் யாருக்கு அப்படின்னா கோல்டு காயின் வாங்குறவங்களுக்கும் சரி, கோல்டு சில்வர் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க இல்லையா, சில்வர் ஆர்டிகல்ஸ், அவங்களுக்கும் இந்த ஸ்கீம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கோல்டு ஜுவல்லரியும் வாங்கிக்கலாம். இந்த ஸ்கீமில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வேஸ்டேஜ் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது, மேக்கிங் சார்ஜும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்கீம் இவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுப்பாங்க மற்ற ஸ்கீம்லலாம் ஸ்ரீகுமரன் மாதிரி. ஆனால் இந்த ஸ்கீமில் இவங்களும் கிஃப்ட் கொடுக்கறது கிடையாது, போனஸும் கொடுக்கறது கிடையாது. ஸோ இதுவும் வந்து திருச்சி சைடு இருக்கவங்களுக்கு தெரியும், இது நல்ல இதுவும் ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் தான். ஸோ யாருக்கெல்லாம் வந்து மங்களன் மங்கலில் வந்து போட்டுட்ருக்கீங்களோ கண்டிப்பாக அவங்க கோல்டு காயின் வாங்குறீங்க, வேறு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்கீமை நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் கோல்டன் மணி சேவிங்ஸ் டிப்ஸை நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு வந்து பட்ஜெட் போடுங்க. சம்பளம் எது வேணால் இருக்கட்டும், பத்தாயிரரூபா சம்பாதிக்கிறவங்க ரெண்டாயிரரூபா சேர்க்க பாருங்கள், இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறவங்க பத்தாயிரரூபா சேர்க்க பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு கோல்டு வந்து ஒரு டென் தௌசண்ட்க்கு மேலே போனதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மளாலலாம் வந்து ஒரு வருஷத்துக்கே வந்து ஒரு ரெண்டு கிராம் எடுக்கிறதே பெரிய விஷயமா ஆகிடும். ரெண்டு கிராம் மூணு கிராம் எடுக்க. ஸோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்லுவாங்க. நம்ம இன்னைக்கு இருக்கிற விலையில நம்மளால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ கண்டிப்பாக சேர்த்து கையில் வச்சுக்கோங்க. ஒரு எல்லார் கையிலையும் அட்லீஸ்ட் ஒரு நாற்பது கிராம்லேருந்து நூறு கிராம்குள்ளே கையில் எப்படியாவது சேமித்து வச்சுக்கோங்க. அதனால எப்பயுமே பட்ஜெட் போடுங்க. ஸோ இதில் வந்து இந்த ஸ்கீமில் நீங்கள் போடுறதுக்கு வந்து என்ன வேணும், ஒன்று பணம் வேணும், இல்லை நகை வேணும். இதெல்லாம் எப்படின்னா நீங்கள் பட்ஜெட் போட்டு இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ ஒரு ஒரு கிராமாக நீங்கள் காயின் சேர்த்தாலும் சரி, இல்லை எனக்கு அமௌண்ட்டு தான் எனக்கு இருக்குது அப்படின்னா அமௌண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி ஸ்கீமில் கொண்டு போய் நீங்கள் போடலாம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வந்து இப்படி வாங்குறவங்களா இருந்தால் இன்னொரு ஆப்ஷன் கூட யூஸ் பண்ணலாம். டிஜி கோல்டு. அதாவது மாதம் மாதம் ஒரு கிராம் எடுக்கிறவங்கள பற்றி கவலை கிடையாது. அவங்கெல்லாம் வந்து எப்படியாவது காசு இருக்குது, அதனால் சேவிங்ஸ் பண்ணி ஒரு கிராம் எடுப்பாங்க. எனக்கு ஒரு வருஷத்துக்கே ஒரு கிராம் தான் எடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் டிஜி கோல்டில் வந்து காயின் வாங்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வேஸ்டேஜ் உண்டு தான். ஸோ டேரெக்டாக கொடுத்து வாங்க முடியாதவங்களுக்கு இது வந்து பெனிஃபிட் தான். ஸோ நீங்கள் கட்டும்போது ஒவ்வொரு மாதத்துக்கு தகுந்த மாதிரி seventy five percent bonus, five percent bonus, sorry seventy ஃபைவ்ல ஃபைவ் பர்சன்ட் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் three percent, two point five percent இந்த மாதிரி உங்களுக்கு பர்சன்டேஜில் வந்துட்டு ஒரு பகுதியான கோல்டு வந்து உங்களுக்கு சேர்க்குறாங்க. ஸோ அதனால் ஆரம்பத்தில் அதிகமாக கட்ட பாருங்கள். அதிகமாக கட்டும்போது தான் அந்த ஃபைவ் பர்சன்டான பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. என்ன கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் லலிதாவில் வந்து பெஸ்ட்டு ஸ்கீம் அமௌண்ட்டாக இருக்குது அவங்கக்கிட்ட அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் போடலாம், மலபார்லேயும் போடலாம், இல்லை லலிதாலையும் போடலாம்.
மங்கலில் போடலாம்.
ஏன்னா பெஸ்ட்டு வந்து லலிதாவில் எந்த நகை எடுத்தாலும் வேஸ்டேஜ் கிடையாது அப்படின்றதுனால. இப்போது ஸ்ரீகுமரன் இந்த மாதிரி கடையில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டை வந்து எதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க தெரியல. இப்போ இப்போ நம்ம அமௌண்ட் கொடுக்குறோம், ஸ்டார்டிங்கில் வந்து எடுத்துக்கிறதா இல்லை வாங்க போகும்போது எடுத்துக்கிறதான்றது டீட்டெயில் மட்டும் எனக்கு சரியாக தெரியல. இல்லைன்னா நான் அதை மென்ஷன் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ வந்து ஜிஆர்டிலாம் வேஸ்ட்டு. இந்த Advance booking scheme கூட நமக்கு வந்து அது யூஸே கிடையாது. இல்லை என்கிட்ட வந்து பழைய நகை இருக்குது அப்படின்னு கொடுத்து வாங்கணும், புதுசாக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு லலிதா தான் தேடி திருப்பி நான் சொல்லுவேன், லலிதா ஸ்ரீகுமரன் யூஸ் பண்ணிக்கலாம், பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.